புத்தாண்டில் வரக்கூடிய மகா குரு பிரதோஷம் சிவபெருமானின் அருளையும் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான செல்வங்களையும் ஆனந்தத்தையும் அள்ளித்தரக்கூடிய புத்தாண்டு வியாழன் பிரதோஷம் வரும் 2026 ஜனவரி 1ஆம் தேதி அன்று வருகிறது. சிவபக்தர்களே, இந்த நாளை மறந்தும் கூட தவற விட்டு விடாதீர்கள். சிவபெருமானின் அருளால் இந்த 2026 ஆண்டு முழுவதும் சகல விதமான சௌபாக்கியங்களையும் பெற இந்த காணொளியில் சொல்லியுள்ள விஷயத்தை ஜனவரி 1ஆம் தேதி என்று மறக்காமல் செய்யுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்வில் பல மாற்றங்கள் நிகழும். அது என்ன என்று தெரிந்து கொள்வதற்கு முன் இந்த புனித தகவலை அனைவருக்கும் பகிர்ந்துவிட்டு நமது மிஸ் சிவபெருமான் மந்திரத்தை பதிவிடுங்கள். பொதுவாக சிவபெருமானுக்குரிய 8 வகையான விரதங்களில் ஒன்று பிரதோஷம் விரதமாகும். இந்த பிரதோஷம் தினத்தன்று சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வழிபட்டு விரதம் இருந்து சிவ தரிசனம் செய்தாலும் சிவ பூஜையில் கலந்து கொண்டாலும் அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும். பூலோக வாழ்க்கைக்கு தேவையான நலன்கள் மட்டுமின்றி மேல் உலக வாழ்க்கைக்கு தேவையான முக்தி நலன்களையும் அருளக்கூடிய இந்த பிரதோஷ விரதமாகும். அன்று நந்திக்கு அருகம்புல் மாலை சூட்டி வழிபட்டால் தடைகள் அனைத்தும் விலகும். பிரதோஷ விரதம் இருந்து சிவபெருமான் நந்தியை வழிபடும் போது நமச்சிவாய வாழ்கநாதன் தாழ் வாழ்க என சிவபுராணம் படிப்பது அவசியம். யாரை பற்றியும் குற்றம் குறை சொல்லி பேச வேண்டாம். எதிர்மறை எண்ணங்களை வெளிப்படுத்த வேண்டாம். சிவனின் நாமத்தை மட்டும் உச்சரியுங்கள். நந்தியை மறைத்துக் கொண்டு சிவபெருமானை வணங்காதீர்கள். நந்தியின் கொம்புகளுக்கு இடையே சிவ தரிசனம் பாருங்கள். உங்களுக்கு இந்த காணொளி பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த புனித தகவலை அனைவருக்கும் பகிருங்கள். நல்லது எல்லோருக்கும் பரவட்டும்.